VPN, virtual private network. இந்த விர்ச்சுவல் பிரைவேட் நெட்வொர்க் ஐடியில் என்ன மாதிரிலாம் யூஸ் ஆகுது, என்ன மாதிரியான அப்ளிகேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம், இதில் இருக்கிற செக்யூரிட்டி என்ன, இதை எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, இது ஏன் ரொம்பவே முக்கியம் அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த VPN அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு கிரிட்டிக்கல் ரோல், ஒரு ஐடிக்குள்ளே வந்து ஒரு கம்பெனிஸ் வந்து ரன் ஆகுது அப்படின்னா அந்த ரன் ஆகிற கம்பெனிஸுக்கு ரொம்பவே முக்கியமான வேலைகளை செய்கிறது இந்த விர்ச்சுவல் ப்ரைவேட் நெட்வொர்க் தான். ஒரு டேட்டா இருக்குன்னா அந்த டேட்டாவை செக்யூராக டிரான்ஸ்ஃபர் நடக்கிறதுக்கும் இந்த VPN வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. இந்த VPN அப்படின்னா என்னன்னா, ஒரு செக்யூர்டான லைன், ஒரு என்கிரிப்டான லைன், ஒரு பப்ளிக் நெட்வொர்க் நடுவில் ஒரு சேஃபான டனலை கிரியேட் பண்ணி ஒரு லோக்கல் ஏரியா நெட்வொர்க்குக்கும் ஒரு யூசர் எண்டில் இருக்கக்கூடிய ஒரு லேப்டாப்புக்கும் கம்யூனிகேஷன் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு யூசர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கார். அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்தால் ஆஃபீஸ் நெட்வொர்க்கை விட்டு ரொம்ப தூரத்தில் இருப்பார். இந்த தூரத்தில் இருக்கிற நெட்வொர்க்கை நம்ம ஆஃபீஸோட சேர்த்து நம்ம வீட்டில் இருந்தே கனெக்ட் பண்ணணும். இதுக்கு விர்ச்சுவல் ப்ரைவேட் நெட்வொர்க் ஓப்பன் ஆகுது. இந்த விர்ச்சுவல் ப்ரைவேட் நெட்வொர்க்கில் நம்ம கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்டிகுலர் லோக்கல் ஏரியா நெட்வொர்க்கில் கனெக்ட் ஆகுறது தான். இதுக்கு நடுவில் இந்த செக்யூரிட்டி, என்கிரிப்ஷன் இது எல்லாமே நடக்கும். ஸோ இந்த VPN எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ப்ரைவேட்டான லைன், ஒரு VPN டனலை கிரியேட் பண்ணிட்டு அனானிமஸ் யூசர் வந்து யாரும் வந்து உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த VPN ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்டு VPN வந்து என்ன மாதிரிலாம் பண்ணும் அப்படின்னா, யூசர் வந்து ஒரு லோக்கல் ஏரியா நெட்வொர்க்கை கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு அஷூம் பண்ணிக்கலாம். அந்த அஷூம் பண்ணுற விஷயத்தில் நம்ம இனிஷியலாக என்கிரிப்ஷன் நடந்து தான் அந்த VPN tunnel வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகும். ஒரு யூசர் வந்து அந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட் ப்ராப்பராக போட்டுட்டாரு அப்படின்னா அந்த என்கிரிப்ஷன் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் என்கிரிப்ஷன் நடக்க உடனே கனெக்ஷன் வந்து VPN சர்வருக்கு போகும். VPN server எங்கே ஹோஸ்டாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த VPN சர்வரோட டனலை கிரியேட் பண்ணிடும். இந்த டனல் அப்படின்னா ஒரு சுரங்கப்பாதை. சுரங்கப்பாதையில் எப்படி ரொம்ப கம்மியான பீப்புள்ஸ் தான் ட்ராவல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி VPN ஒரு இண்டிவிஜுவல் லைன். ஒரு யூசர் வந்து ஒரு கனெக்ஷனை கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா அது ஒரு இண்டிவிஜுவல் லைனாக தான் இருக்கும், ஒரு ப்ரைவேட் லைனாக தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் அந்த லோக்கல் ஏரியா நெட்வொர்க்கில் ஆத்தென்டிகேஷன் நடந்து அதுக்கப்புறம் இந்த VPN வந்து கனெக்ட் ஆகி அந்த லோக்கல் ஏரியா நெட்வொர்க்கோட கனெக்ட் பண்ண முடியும். சிம்பிளாக சொல்லணும்னா என்கிரிப்ட் ஆகிற டேட்டா தனியாக ஒரு லைனில் போயிட்டு அதுக்கப்புறம் டீக்ரிப்ட் ஆகும். இந்த டீக்ரிப்டுக்கு ஆத்தென்டிகேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ஆத்தென்டிகேஷன் அப்படின்னா இது சரியான ஆள் தான், இது சரியான நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் ஆத்தென்டிகேஷன். VPNல வந்து முக்கியமாக 3 புரோட்டோகால் இருக்குது. இந்த 3 புரோட்டோகாலை பேஸ் பண்ணி தான் நடக்கும். PPTP, அதாவது புரோட்டோகாலில் நம்ம சீக்கிரமாக கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ரொம்ப பழைய காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட ஒரு மெத்தட் தான் இந்த PPTP. இந்த PPTPனா point to point tunnelling protocol. இது ஒரு நெட்வொர்க் புரோட்டோகால். இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா VPNல கனெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகுது. இனிஷியலாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்கிரிப்ஷன் நடக்கும், ஆத்தென்டிகேஷன் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த வேலையை ரொம்ப முன்னாடி காலத்தில் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு நடுவில் கிரியேட் பண்ணுற ஒரு டனல் தான் இந்த PPTP.
இது ரொம்ப பழசாக இருந்தாலும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஆனால் ரொம்பவே லெஸ் செக்யூர் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக லெஸ் செக்யூர் அப்படின்னா இது பழசுன்றதுனால ரொம்ப ஈஸியாக வந்து ஹேக்கர்ஸால் உள்ள நுழைய முடியும். அண்ட் then L2TP அப்படி இல்லைன்னா IPsec, இது வந்து லேயர் 2 டனல் புரோட்டோகால் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா இன்டர்நெட் புரோட்டோகால் செக்யூரிட்டியில் லேயர் 2ல வந்து இது ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இது ஸ்லோவாக இருக்கும், பட் ரொம்ப செக்யூர். எதுக்காக ரொம்ப செக்யூர் அப்படின்னா 256 பிட் என்கிரிப்ஷன் நடந்திருக்கும். இந்த 256 பிட் என்கிரிப்ஷன் நடக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக வந்து ஹேக்கர்ஸால் உள்ளே வர முடியாது. அதாவது ஒன்ஸ் அண்ட் ஜீரோஸை ஒவ்வொரு வேர்டுக்குமே 256 பிட்டில் என்கிரிப்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு வேர்டுக்குமே ஒவ்வொரு சின்ன கமெண்ட்டுக்குமே 256 பிட் என்கிரிப்ஷன் நடக்கிறதுனால அதை உடைக்கணும் அப்படின்னா ஹேக்கர்ஸ் வந்து ரொம்ப பிரில்லியன்ஸாக இருக்கணும். ஓப்பன் VPN ரொம்ப ஈஸியான VPN, ரொம்ப ஈஸியாக கான்ஃபிகர் பண்ணக்கூடிய VPN, open சோர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு VPN. ஆனால் இது செக்யூர். இதில் வந்து நீங்கள் மல்டிபிள் VPN connect பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அஜூர் VPN இருக்குன்னா அந்த அஜூர் VPN நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஓப்பன் VPNல நம்ம என்ன VPN நினைக்கிறோமோ அந்த VPN configure பண்ண முடியும். ஸோ இது ரொம்பவே செக்யூர்ட். அண்டு இதை ஈஸியாக கான்ஃபிகர் பண்ணுறதுனால நமக்கேற்ற ஃப்ளெக்சிபிலிட்டி, நமக்கேற்ற ஃபயர்வாலோட கான்ஃபிகரேஷன் பண்ணுறதுனால அவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் உடைச்சிட முடியாது. ஸோ இன்டர்நெட்டில் இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எந்த விஷயத்தையுமே உடைக்க முடியாது, எதையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற எந்த ஒரு கான்செப்டுமே கிடையாது. நீங்கள் எதை நினச்சாலும் உடைக்க முடியும் அப்படின்னா அதை ஹேக்கர் பண்ணுற வேலை. ஸோ அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு செக்யூர்டாக, முடிஞ்ச அளவுக்கு இண்டிவிஜுவலாக வச்சிருக்கணும். நம்மளுடைய செக்யூரிட்டியை உடைக்கவே முடியாதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஈவன் கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஃபேஸ்புக் மாதிரியான மிகப்பெரிய ஜெயண்ட்ஸோட சர்வர்ஸ்லாம் கூட உடைக்கப்பட்டிருக்கு. அப்படி உடைக்கப்பட்டதுனால நீங்கள் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, எதுவுமே இன்டர்நெட்டில் செக்யூரிட்டி கிடையாது. ஆனால் இந்த செக்யூரிட்டியில் நம்ம என்ஹான்ஸ் பண்ணுறது மூலயமா நம்மளை சீக்கிரமாக வந்து ஹேக்கர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு பதிலாக அவங்கள தலையை சுத்த விடலாம் இல்லையா? அப்படி சுத்த விடுறதுனால இது உடைக்கவே முடியல, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹேக்கர்ஸ் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்காக தான் இந்த செக்யூரிட்டி, ஃபயர் வால்ஸ், இந்த VPN இது எல்லாமே. VPN நம்ம எதுக்காகலாம் பயன்படுத்துகிறோம்? ஐடியில் நிறைய டேட்டாவை வந்து செக்யூர் பண்ணணும், செக்யூர்டான ஆக்சஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இதில் இனிஷியலாக நம்ம பண்ண வேண்டியது ரிமோட் ஆக்சஸ். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு செப்பரேட்டான டனலை கிரியேட் பண்ணி ஒரு யூசருக்கு வந்து ஆக்சஸ் கொடுக்கறது இந்த ரிமோட் ஆக்சஸில். டேட்டாவை ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ சென்சிட்டிவ் டேட்டாவை இருந்ததுன்னா அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஒரு செக்யூர்டான லைன் வேணும் இல்லையா? ஸோ அந்த லைனுமே இந்த VPN தான் கிரியேட் பண்ணணும். ஜியோ ரெஸ்ட்ரிக்ஷன் பைபாஸ், அதாவது இப்போ இந்த கண்ட்ரியில் இருக்கிறவங்க மட்டும் தான் இதை ஆக்சஸ் பண்ணணும். இப்போ பாகிஸ்தானில் இருக்கிறவங்க வந்து இந்தியன் டேட்டாவை ஆக்சஸ் பண்ணணும்னு நம்ம விட மாட்டோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் எந்தெந்த கண்ட்ரீஸில் நம்மளோட யூசர்ஸ் இருக்காங்களோ, எந்த எம்ப்ளாயிஸ் இருக்காங்களோ, ஸோ அந்த ஒரு இடத்துல மட்டும், அந்த ஒரு ஜியோ லொக்கேஷனில் மட்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். அண்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம கொலாபரேட் பண்ணணும். இப்போ சென்னையில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, நான் யூஎஸ்லேருந்து ஆக்சஸ் பண்ணணும்னா VPN மூலயமா பாசிபிள் தான். பட் VPN இல்லாமல் ரொம்பவே கஷ்டம். கிளவுட் செக்யூரிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ AWS, Azure மாதிரியான நிறைய கிளவுட் செக்யூரிட்டி இருக்குது. ஸோ இந்த கிளவுட் எசென்ஷியலில் கிளவுட் செக்யூரிட்டியை நம்மளுடைய லோக்கல் நெட்ஒர்க்கில் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு VPN ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ VPN ஒரு ரிமோட் ஆக்சஸ்க்காக வேணும் அப்படின்னா இது எதனாலனா, ஸோ லோக்கலாக இருக்கிறவனும் இதை ஆக்சஸ் பண்ணணும், ரிமோட்டில் இருக்கிறவனும் இதை ஆக்சஸ் பண்ணணும். ஸோ நம்ம ஒரு ஒர்க் பிளேஸ் இருக்குது அப்படின்னா அதை செக்யூர்டாக ஆக்சஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த VPN use பண்ணுறோம். ஸோ முன்னாடியே சொன்ன எல்லா விஷயங்களும் வந்தது, செக்யூரிட்டி வந்தது, டேட்டா ப்ரொடெக்ஷன் வந்தது. மூணாவதாக மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் இன்டெகிரேட் பண்ணுறது. அதாவது இப்போ நம்ம கூகுள் மெயில் யூஸ் பண்ணுவோம். இந்த கூகுள் மெயிலை வந்து நம்ம 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சிருந்தோம்னா நம்மளுடைய மொபைல் இருக்குன்னா அந்த மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் பாப்பப் வரும். இந்த பாப்பப்பில் நம்ம அப்ரூவ் பண்ணாதான், இந்த பாப்பப்பில் நம்ம அந்த கரெக்டான நம்பர்ஸ் என்டர் பண்ணால் மட்டும்தான் இந்த மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் அப்ரூவ் ஆகும், அதுக்கப்புறம் லாகின் ஆகும். ஸோ இந்த வேலைகள் எல்லாம் ஒரு ப்ரைவேட் செக்டார் நெட்ஒர்க்குள்ள நடக்குது அப்படின்னா அது VPN மூலயமா தான் நடக்குது. அண்ட் then இது ப்ரைவேட் செக்டாரில் மட்டும் இல்லை, இராணுவ ரகசியங்கள், ஒரு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் நடக்குது. அந்த இடத்துல ஒரு கண்ட்ரி டு இன்னொரு கண்ட்ரிக்கு வந்து செக்யூர்டாக லைன் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இப்போ யூஎஸ் பேஸ்டு ஒரு ஆர்கனைசேஷன் வந்து சென்னையில் ரன் ஆகுது அப்படின்னா ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து வைக்கிறது இந்த VPN தான். ஸோ இந்த VPN ரொம்பவே முக்கியம். இதை ஆக்சஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ Cisco AnyConnect, Palo Alto Global Protect இந்த மாதிரியான VPNலாம் ரொம்ப சீப்பராகவும் கிடைக்கும். அண்ட் then இது ரொம்ப செக்யூர்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான VPNலாம் நம்ம யூஸ் பண்ணுறது மூலயமா இந்த security access, data security, data protection, multi factor authentication இது எல்லாமே பாசிபிள் தான். ஒரு கிளவுட் என்வரான்மெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த கிளவுட் என்வரான்மெண்ட்டை நம்ம VPN வச்சு செக்யூர் பண்ண முடியும். ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, ஒரு நெட்வொர்க் இருக்குது, ஒரு கிளவுட் பிளாட்ஃபார்ம் இருக்குது, இது எல்லாத்துக்கும் இன்பிட்வீனில் ஒரு இன்டர்மீடியேட்டர் வேணும் அப்படின்னா VPN தான் ஒரே ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த VPN use பண்ணி நம்மளால் எல்லாத்தையுமே பண்ண முடியும். எக்ஸாம்பிளாக இப்போ AWS VPN gateway கொடுத்துருக்கேன் அண்ட் Azure VPN gateway கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு வந்து என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா ஒரு செக்யூர் கனெக்ஷனை கிரியேட் பண்ணிட்டு டேட்டாவை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு கிளவுட் ரிசோர்ஸஸை ஆக்சஸ் பண்ணுறது. இப்போ அஷூரில் இருக்கிற ஆக்சஸை வந்து நம்ம ஈஸியாக வந்து லாகின் பண்ணால் ஒர்க் ஆகிடும் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா ஸோ அது வந்து செக்யூர்டே கிடையாது இல்லையா? பட் அங்கே ஒரு ப்ரோட்டோகால் ஆத்தென்டிகேஷன் இந்த லேப்டாப்பில் இந்த ஒரு பர்டிகுலர் டிவைஸில் இந்த சீரியல் நம்பர் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் டிவைஸில் மட்டும்தான் ஒர்க் ஆகணும் அப்படின்னு நம்ம ஜென்ரேட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல VPN on the top. VPNல data security என்னென்ன மாதிரியான ப்ரோட்டோகால்லாம் வருது? ஹிப்பா அப்படின்னா ஹெல்த் கேர் டேட்டா கம்ப்ளைண்ட்ஸ். இப்போ ஹெல்த் கேர் டிவைசஸ் வந்து ரொம்பவே முக்கியம். ஹெல்த் கேரோட டேட்டா ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம நாட்டில் தான் நம்ம காசு கொடுத்துட்டு மருத்துவம் பார்க்குறோம். பட் யூஎஸ் மாதிரியான கண்ட்ரிஸ் எல்லாம் so there is no money during இந்த ஹெல்த் செக்அப் பண்ணுறப்பெல்லாம். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு இன்சூரன்ஸ் கார்டு இருக்கும். ஸோ அந்த இன்சூரன்ஸ் கார்டு மூலயமா அவங்க எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் அந்த கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஸோ அப்படி வந்ததுக்கப்புறம் ஸோ எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும், ஸோ இல்லை அப்படின்னா ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம டேட்டாவை சேவ் பண்ணி வச்சிருப்போம். ஸோ இதுக்கு தான் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் இந்த ஹிப்பா அப்படின்ற இந்த கம்ப்ளைண்ட்ஸ் ரூலை ஃபாலோ பண்ணி தான் இருக்கணும். And then PCI DSS financial data இருக்குன்னா ஒரு கண்ட்ரியோட ஒரு மொத்த டேட்டா. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நாட்டில் கூட, அதாவது தமிழ்நாட்டில் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணாங்க. இந்த தாக்கல் பண்ண பட்ஜெட் வந்து நம்ம டேரெக்டாக வெளியே கொடுத்துட்டோம். பட் அந்த பட்ஜெட்டுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம செக்யூர்டாக சேவ் பண்ணி வச்சிருப்போம். ஸோ அந்த செக்யூர்டாக சேவ் பண்ணியிருக்கிற விஷயங்களை வந்து இந்த PCI DSS அப்படின்ற இந்த ஃபினான்ஷியல் டேட்டா கம்ப்ளைன்ஸ் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் கம்ப்ளைன்ஸ் செக்யூரிட்டி புரோட்டோகாலை யூஸ் பண்ணி தான் நடக்குது. Next GDPR, European data privacy. இந்த யூரோப்பியன் டேட்டா ப்ரைவசினா நம்ம என்னதான் ஒன்றா இருந்தாலுமே யூரோப் வந்து தனக்குன்னு ஒரு ரூல்ஸ், தனக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க டேட்டா ப்ரைவசிக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியான ரூல் வச்சுருக்காங்க. இஃப் ஒரு யூசர் வந்து யூரோப்லேருந்து இந்தியாவை ஆக்சஸ் பண்ணுறாரு, இல்லை இந்தியாவிலேருந்து யூரோப் ஆக்சஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒரு இடத்துல எங்கிருந்து ஆக்சஸ் பண்ணுறாங்க இல்லை எதை ஆக்சஸ் பண்ணுறாங்க அப்படின்ற இடத்துல யூரோப்பியன் கண்ட்ரி வருது அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல யூரோப்பியன் டேட்டா ப்ரைவசி ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ VPN implement பண்ணுறதுக்கு நம்ம சில விஷயங்களை கன்சிடர் பண்ணி ஆகணும். ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குன்னா அந்த ஆர்கனைசேஷனோட க்ரோத்துக்கு தான் நம்ம எல்லாருமே வேலை பார்ப்போம். அப்படி வேலை பார்க்குறப்போ அந்த ஆர்கனைசேஷனுக்கு இது உண்மையிலே தேவையா அப்படின்றத யோசிக்கணும். அதை ஸ்கேல் பண்ண முடியுமா? இப்போ 100 பேர் இருக்காங்கன்னா அந்த 100 பேருக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் மட்டுமே ஒரு VPNல கிடைக்குது அப்படின்னா ஸோ அதுவே போதுமானது. அந்த இடத்துல நம்ம ஸ்கேலபிலிட்டி பார்க்கணும், பெர்ஃபார்மன்ஸை பார்க்கணும். இப்போ 100 பேர் இருக்காங்க, 100 பேர் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் இருக்காங்க, பட் இன்டெகிரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஸோ செக்யூர்டான ஸ்பீடு இருக்கணும். அதாவது கிளிக் பண்ண உடனே அங்கே நடக்கிறது இங்கே நடக்கணும். ஸோ அப்படின்ற ஸ்பீடு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அதை ரொம்ப ஆக்சஸ் பண்ணுறப்போ நம்மள எந்த ஒரு டென்ஷனும் ஆகாமல் வேலை பார்க்க முடியும். கம்ஃபர்டபிலிட்டி, அதாவது ஒரு சிஸ்டம் ஆல்ரெடி ஒன்று இருக்குது அப்படின்னா ஸோ அந்த சிஸ்டத்துக்குள்ளே இருக்கிற VPN வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. ஆல்ரெடி ஒரு ஆர்கனைசேஷன் 20 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு, இப்போ ஏற்கனவே ஒரு VPN use பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ புதுசாக ஒரு VPN மாற்றணும்னாலும் இல்லை VPN use பண்ணல, இதுக்கப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல VPN வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேனேஜபிலிட்டி, அதாவது ஒரு விஷயத்தை நம்ம டிப்ளாய் பண்ணுறோம், ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதை வந்து டவுன் ஆகாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸை வந்து அந்த VPN follow பண்ணணும். ஃபுல்லாக டவுன் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிருந்தா பிஸ்னஸ் அடி வாங்கிடும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல இந்த மேனேஜபிலிட்டி ரொம்பவே முக்கியமானது ஒன்று. ஒரு VPN நம்ம டிப்ளாய் பண்ணுறோம் அப்படின்னா அந்த VPN கரெக்டான அப்ரோச்சாக இருக்கணும். அதாவது ஒரு சாஃப்ட்வேர் வந்து நம்ம ஒரு கிளைண்ட் கிட்ட இருந்து வாங்குறோம் அப்படின்னா அந்த கிளைண்ட்டோட நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியான VPNs இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு அதை நோக்கி தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் VPN எங்கே ரன் ஆகுனாலுமே அது ஒரு இடத்துல ஹார்ட்வேரில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த ஹார்ட்வேரை நாம் வந்து ப்ராப்பராக எடுத்துக்கிற வேலைகளை வந்து செய்யணும். ஸோ எங்கேயோ ரன் ஆகிட்டு இருக்கிற அந்த ஹார்ட்வேர்க்குள்ளே நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ அது ப்ராப்பராக ரன் ஆகணும். அண்ட் then ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து ரவுட்டரில் வந்து நம்மளுடைய கான்ஃபிகரேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த ரவுட்டர் மூலயமாவே நம்ம VPN வந்து எடுக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இதெல்லாம் பேஸ்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு ப்ராப்பரான VPN run பண்ண முடியும். VPN நம்ம ரொம்ப செக்யூர்டாக ஹேண்டில் பண்ணியாகணும். எதுக்காகனா ஒரு கிளைண்ட் வந்து நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அது செக்யூர்டாக இருக்கணும். செக்யூர்டு இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம கம்பெனியில் ஒரு பிஸ்னஸ் அப்ரோச் இருக்காது. ஸோ ஐடி சப்போர்ட்டில் இருக்கிற என்டையர் திங் வந்து பார்த்திங்கன்னா இந்த VPNல நம்ம ஆக்சஸ் பண்ணி ஆகணும். அண்ட் then இதை ரொம்ப நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் VPN வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துருக்கலாம். அண்ட் then ஃபியூச்சரில் இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் ரொம்பவே முக்கியமானது. VPN வந்து இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா அவ்வளோ நெட்ஒர்க்ஸ், அவ்வளோ இன்டர்நெட்டில் வந்து டிரான்ஸ்ஃபர் நடக்க போகுது. ஸோ இது எல்லாத்துக்குமே VPN ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ VPNல நம்ம ஸ்ட்ராங் என்கிரிப்ஷன் ப்ரோட்டோக்காலை நிறையவே யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ அதுக்கு வந்து நம்ம ரெகுலரான ஆடிட்ஸ் நடத்தணும். இந்த ஆடிட் எதுக்காகனா, இது ப்ராப்பராக தான் ரன் ஆகுது, இந்த இடத்துல வந்து எதுவுமே லீக்கேஜ் இல்லை, மால்வேர் அட்டாக் இல்லை, ஃபிஷிங் அட்டாக் இல்லை அப்படின்ற இந்த பர்பஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ இந்த பர்பஸ் எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளால ரொம்ப செக்யூர்டாக இருக்க முடியும். ஏன்னா நம்ம ஆடிட்டே பண்ணல அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல லீக்கேஜ் நடந்திருக்கும், அது நமக்கு தெரியாமலே போயிடும். அதனால எந்த இடத்துல லீக்கேஜ் நடக்குது, எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குன்னு அந்த செக்யூரிட்டி ரிஸ்க் எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டே வரணும். முன்னாடி சொன்ன மாதிரி மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் ரொம்பவே முக்கியமானது. அண்ட் then day to டேல சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய நெட்ஒர்க்கை கிராக் பண்ணுறதுக்காக நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வேலைகள் நடக்கிறப்போ நம்ம இந்த மாதிரியான வேலைகள்லாம் நம்மளை சுற்றி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஃபிக்ஸ் வைப்போம் இல்லையா? ஸோ அந்த ஃபிக்ஸ் எல்லாமே சாஃப்ட்வேர் அப்டேட் மூலயமா தான் நடத்துவோம். ஸோ அந்த சாஃப்ட்வேர் அப்டேட்டை ப்ராப்பராக வைக்கிறது மூலயமா நம்ம செக்யூரிட்டி ரிஸ்க்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ இந்த VPN அப்படின்னு ஒன்று கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல மானிட்டரிங் பண்ணுறதும் லாகின் பண்ணுறதும் ரொம்ப முக்கியமாக இருக்கும். எதுக்காக மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம்னா, ஸோ இந்த VPNல கிராஷ் நடக்குதா இல்லையான்னு செக் பண்ணணும். அதே நேரத்தில் இந்த VPN யார் யாரெல்லாம் ஆக்சஸ் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு பர்டிகுலர் ரீசனை நம்ம பார்க்கணும். அதனால தான் ட்ராக் கனெக்ஷன் ரொம்பவே முக்கியமானது ஒன்று. ரெண்டாவது த்ரெட் ஐடென்டிஃபிகேஷன். ஒரு த்ரெட் வருது அப்படின்னா அந்த த்ரெட்டை வந்து வரத்துக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு நம்ம சில வேலைகள் பண்ணுவோம், வந்ததுக்கு அப்புறம் சில வேலைகளை பண்ணுவோம். உதாரணமாக சொல்லணும்னா உங்களுக்கு ஜுரம் அடிக்குது அப்படின்னா ஜுரம் வரத்துக்கு முன்னாடி தடுப்பூசி போடுவோம், ஜுரம் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஜுரத்துக்கான மருந்து சாப்பிடுவோம், சிரப்பை குடிப்போம். ஸோ இதெல்லாம் நடக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம கம்ப்யூட்டர்லையுமே ஏதாவது ஒரு த்ரெட் உள்ள வருதுன்னா வரத்துக்கு முன்னாடி சில பிளாக்கேஜ் வச்சிருப்போம், வந்ததுக்கு அப்புறம் சில விஷயங்களை நெட்வொர்க் டிராஃபிக் உள்ள பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே இந்த த்ரெட் ஐடென்டிஃபிகேஷனில் நடக்கும். சென்ட்ரலைஸ்டு லாகின், அதாவது நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஒரே இடத்துல ஒரே ஸ்க்ரீனில் தெரிஞ்சா, ஸோ அதுக்கு பேர் தான் சென்ட்ரலைஸ்டு லாகின் அப்படின்றது. ஸோ இந்த டேஷ்போர்ட் கான்செப்ட்லாம் இப்படி தான் உருவாச்சு. ஸோ ஒரு டிவியில் வந்து நமக்கு தேவையான என்டையர் விஷயங்களும் ஒரே ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ அந்த இடத்துல த்ரெட்டு, அலர்ட்டு, நமக்கு தேவையான பாசிட்டிவ் விஷயங்கள், நெகட்டிவ் விஷயங்கள், நம்ம கம்ப்ளீட் பண்ணது, கம்ப்ளீட் பண்ணாதது, பெண்டிங், இது எல்லாமே தெரியும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான டேஷ்போர்டு வந்து நம்ம VPN monitor பண்ணோம் அப்படின்னா ஷோராக நல்லா இருக்கும். And then SIEM integration. SIEM integration அப்படின்னா ஒரு செக்யூரிட்டியில் நம்ம மானிட்டர் பண்ணுறதுக்கு தேவையான விஷயங்களை கொண்டுள்ள ஒரு அழகான ப்ரோட்டோகால் தான் இந்த செம் இன்டெகிரேஷன். ஸோ இது வந்து செக்யூரிட்டி வியூஸை வந்து ரொம்பவே இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அண்ட் then ரொம்ப ஈஸியாக நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான வேலைகளை செய்யுது. ஸோ இதெல்லாம் பண்ணுறப்போ ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். அண்ட் then VPNல நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது? ஒரு கனெக்ஷன் ப்ராப்ளம் வருது அப்படின்னா நிறைய விஷயங்களில் ப்ராப்ளம் வரலாம். ஒன்று, ஒரு யூசர் வந்து எங்கேயோ இருக்காரு, அவர் வந்து சென்னையில் இருக்கிற ஆஃபீஸை வந்து ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல நம்ம ப்ராப்பரான VPN போடணும். அவங்களுக்கு ப்ராப்பரான VPN access வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்துருக்கணும். இன்கேஸ் அந்த யூசரால் ஆக்சஸ் பண்ண முடியல அப்படின்னா அந்த VPN ஆக்சஸை நம்ம ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை ஆக்சஸ் கொடுத்ததுக்கு அப்புறமே VPN வந்து கனெக்ட் ஆகலை அப்படின்னா இந்த ஐபியில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கலாம். இந்த பர்டிகுலர் ஐபி மட்டும் தான் இவருக்கு ஆக்சஸ் கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் ஐபி அவர் ஆக்சஸ் பண்ணாமல் வேறு ஏதோ ஐபியை ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்மளுடைய நெட்வொர்க் செட்டிங்ஸில், ஆக்சஸ் ரிலேட்டடில், ஃபயர்வால் ரூல்ஸில், ஸோ இந்த ஒரு ஆக்சஸ் பண்ண போகிற யூசரும் ஆக்சஸ் பண்ண போகிற டெஸ்டினேஷனும் ப்ராப்பரான கம்யூனிகேஷன் நடக்கணும். ஸோ இந்த கம்யூனிகேஷன் நடந்தால் மட்டும்தான் கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஆத்தென்டிகேஷனில் ஃபெயிலியர் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு யூசர் வந்து லாகின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த யூசர் கிரெடென்ஷியல்ஸ் வந்து இன்வாலிடாக இருக்கலாம். ஸோ இந்த இன்வாலிடாக இருக்குது அப்படின்னா ஒன்று பாஸ்வேர்ட் பிரச்சனையாக இருக்கும், அப்படி இல்லைனா மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் எனேபிள் பண்ணாமல் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா ஆத்தென்டிகேஷன் ஃபெயிலியர் அப்படின்றது வராது. பர்ஃபார்மன்ஸ் இஷ்யூவில் என்ன மாதிரியான விஷயம்லாம் வரும்னா, ஸோ VPNல வந்து ஸ்பீடு வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் லொக்கேஷன், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ். ஸோ இந்த சிக்னல்ஸ் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இங்கிருந்து ரெக்வஸ்ட் வந்து அங்கே போகும், அங்கேருந்து ரெஸ்பான்ஸ் திருப்பி இங்கே வரும், இங்கேருந்து ரெக்வஸ்ட் மறுபடியும் போகும், அங்கேருந்து ரெஸ்பான்ஸ் திரும்பி வரும். ஸோ அங்கிருந்து ஏதாவது கேட்கணும் அப்படின்னா அங்கிருந்து ரெஸ்பான்ஸ் வரும், ஸோ ரெக்வஸ்ட் வரும், அதை நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் இஷ்யூவில் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கிளைண்ட் சாஃப்ட்வேர் இருக்குது அப்படின்னா அந்த சாஃப்ட்வேர்க்குள்ளே API integrate பண்ணியிருப்போம். அப்படி இன்டெகிரேட் பண்ணுறப்போ இந்த VPNுமே இன்டெகிரேஷனில் தான் ஒர்க் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருப்போம். அந்த செட் பண்ணுற விஷயங்களில் எரர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அது ப்ராப்பரான டாக்குமெண்டேஷன் இது எல்லாத்துக்கும் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்திருக்கு, இந்த பிரச்சனைக்கு தான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த VPN issues வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் லொக்கேஷனில் வந்து தான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய சர்வீஸ் அங்கே இருக்கும், அதை பக்கத்தில் இருக்கிற லொக்கேஷன்ஸ் ரொம்ப ஈஸியாக ஒர்க் ஆகும். இப்போ சென்னையில் ஒரு VPN location இருக்கும், அந்த VPN லொக்கேஷனுக்கு பக்கத்தில் நம்ம ஆக்சஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே வந்து ஆக்சஸ் ஆகும். இதுவே சென்னையில் லொக்கேஷன் சர்வரை வச்சுட்டு நம்ம ஆஸ்திரேலியாவிலேருந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஸோ அங்கேருந்து ரெக்வஸ்ட் ரெஸ்பான்ஸ் வந்து ஆஸ்திரேலியா டு சென்னை வந்து வித்தின் அ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்குள்ளே ட்ராவல் பண்ணிட்டு பண்ணிட்டு வரும். ஸோ இதை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியாது. பட் இந்த டிலே கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். VPNல செட்டிங்ஸ் வந்து எனேபிள் பண்ணுறது மூலயமா, செட்டிங்ஸை வந்து ப்ராப்பரான செட்டிங்ஸை கொடுக்கறது மூலயமா நம்மளால் மேக்ஸிமஸ் பர்ஃபார்மன்ஸை எடுத்துக்க முடியும். அண்ட் then Q policy வந்து ஒரு பர்டிகுலர் பேண்ட்வித்தில் தான் நம்ம வந்து இதை செட் பண்ணியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 93.5 FM, 101.5 இந்த மாதிரி FMல வந்து ரேடியோ சிக்னல்ஸில் நம்ம வந்து இந்த ஃப்ரீக்வன்சியில் இருந்தால் இந்த பாட்டு ஓடணும் செட் பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி VPNக்குமே ஒரு பர்டிகுலர் பேண்ட்வித் இருக்குது. அந்த பேண்ட்வித்தில் நம்ம ப்ராப்பராக வந்து செக்ரிகேட் பண்ணுறது மூலயமா இந்த VPN ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அண்ட் then load balancing, ஒரே நேரத்தில் நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்காங்க அப்படின்னா ஸோ அதை பேலன்ஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு மல்டிபிள் சர்வர்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு இன்ஃப்ராவை ரெடி பண்ணி வச்சுருந்தா கண்டிப்பாக இந்த VPNல வந்து இந்த லோட் பேலன்சிங், அதாவது டிலே ஆகிறது, லோட் ஆகிறது, இதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த VPNல வந்து நம்ம எசென்ஷியலாக என்ன மாதிரியான ஸ்கில்ஸ்லாம் வச்சிருக்கணும் அப்படின்னா நெட்வொர்க்கிங்கோட ஃபண்டமெண்டல்ஸை ரொம்ப ஈஸியாக வச்சிருக்கணும். TCP IPனா என்ன, DNSனா என்ன, ரவுட்டிங் கான்செப்ட்னா என்ன, ஸோ இதெல்லாம் நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுக்கு நான் எக்ஸாக்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். செக்யூரிட்டியில் நிறைய பிரின்சிபல்ஸ் இருக்குது. கிராஸ்ப் என்கிரிப்ஷன், இந்த கிராஸ்ப் என்கிரிப்ஷன்னா 256 என்கிரிப்ஷன் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி கிராப்ஸ் ப்ரோட்டோகாலை பயன்படுத்தி அது ஒரு வகையான என்கிரிப்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த என்கிரிப்ஷன் எல்லாமே, என்கிரிப்ஷன் பேசிக்காக வந்து ஒன்ஸ் அண்ட் ஜீரோஸை மல்டிபிள் டைம்ஸில் மல்டிபிள் வேரியேஷன் காம்பினேஷனில் கீ வேல்யூ பேரில் இப்படி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நம்ம ப்ராப்பராக கற்றுக்கணும். VPN ப்ராப்பராக கற்றுக்கணும். அண்ட் then VPN செட்டப்பை நம்ம ஈஸியாக கற்றுக்கணும். இன் ஃபியூச்சரில் VPN எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது அண்ட் then VPNல எப்படி நம்ம ஒர்க் பண்ணுறது அப்படின்றதுமே பார்க்கலாம். ஸோ ரிமோட் ஆக்சஸ் பேசிக்காக ரிமோட் ஆக்சஸ்க்காக தான் இந்த VPN அப்படின்றது யூஸ் ஆகுது. ஸோ இந்த VPN கற்றுக்கணும் அப்படின்னா சிஸ்கோ VPN solution ரொம்பவே பாப்புலரான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நீங்கள் கற்றுக்கிறது மூலயமா ரொம்ப ஈஸியாக வந்து இந்த VPNஸ்லாம் ஹேண்டில் பண்ணலாம். ஓப்பன் சோர்ஸ் VPN சர்வர்ஸை ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா ஓப்பன் VPN மூலயமா நம்ம நிறைய VPN connect பண்ண முடியும். கிளவுட் பேஸ்ட் VPN சர்வீசஸில் Azure VPN, AWS VPN இந்த மாதிரியான VPNஸ்லாம் இருக்குது. கூகுளோட VPN இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணி கற்றுக்கணும். அண்ட் then அந்த கேட்வேனா என்ன, பிரின்சிபலாக என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஃபயர்வால் பேசிக்காக ஃப்ரண்ட் லைன் டிஃபெண்டர், எது உள்ளே வந்தாலும் வெளியே போனாலும் மொதல் ஆளாக நின்று உள்ளே விடலாமா வெளியே விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபயர்வால் கான்ஃபிகரேஷன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அதையுமே கற்றுக்கணும். ஸோ VPN manage பண்ணுறதுக்கு, அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு வயர்ஷாக் அப்படின்ற ஒரு அழகான ப்ரோட்டோகால் அனலைசர் இருக்குது. ஸோ இந்த வயர்ஷாக் சாஃப்ட்வேர் மூலயமா நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். என்மேக் மூலயமா நெட்ஒர்க்கை ஸ்கேன் பண்ண முடியும். ஓப்பன் SSL மூலயமா என்கிரிப்ஷன் எப்படி நடக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட்ஸ் என்ன, அதெல்லாம் பார்க்கணும். PRTG அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. இந்த PRTG தான் ஒரே இடத்துல என்டையர் VPN திங்ஸையும் நம்மளால் எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான டூல்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் then ஏஐயோட ஃபியூச்சர் அப்படின்னா integrate with zero trust network access. அதாவது ஒரு நெட்வொர்க் ஆக்சஸ் நடக்குதுன்னா அந்த இடத்துல யாரையுமே நம்பாமல் அந்த பர்டிகுலர் விஷயங்கள் ப்ராப்பராக அது தனிச்சையாக நடக்கிறதுக்கான இன்டகிரேஷன் வேலைகள் போயிட்டுருக்கு. ஏஐயில் த்ரெட் ப்ரொடக்ஷனை கொண்டு வராங்க. அதாவது ஏஐல இப்போ த்ரெட் இருக்குது, பட் அந்த ஏஐ மூலயமாவே த்ரெட்டை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. குவாண்டம் ரெசிஸ்டன்ட் VPN encryption அப்படின்றது இன் ஃபியூச்சர் என்கிரிப்ஷனில் உள்ள வர போகிறது. என்கிரிப்ஷனை ஸ்ட்ராங் பண்ண ஸ்ட்ராங் பண்ண ஹேக்கர்ஸ் வந்து அதை டீக்ரிப்ட் பண்ண ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஹேக்கர்ஸ் வந்து இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி ஒரு டூலை வச்சுக்கிட்டு தட்டின உடனேலாம் ஹேக் ஆகாது. இன்ஃபர்மேஷன் எல்லாமே முக்கியம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணதுக்கப்புறம் அந்த இன்ஃபர்மேஷன் என்னெல்லாம் வச்சு பண்ணலாம் அப்படின்றதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன கெஸ் மூலயமா தான் ஆக்சஸ் பண்ணி உள்ளே வருவாங்களே தவிர எடுத்த உடனே சும்மா நாலு தட்டு தட்டின உடனே உள்ளே வர முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், VPN பற்றின ஒரு ஓவர் வியூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அண்ட் then ஏன் பிடிக்கல அப்படின்றதுக்கான காரணத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது VEP Tech Academy. ஒன்றா படிக்கலாம், சேர்ந்து படிக்கலாம், ஒன்றா வளரலாம். மறக்காமல் VEP Tech Academyக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.